வந்திருக்கு.
സാറേ, ഇത് ലാസ്റ്റ് പടമായിരിക്കുമോ, എന്താണ് എല്ലാവരും അങ്ങനെ പറയുന്നുണ്ടല്ലോ എന്ന് ചോദിച്ചിട്ട്. അപ്പം വിജയ് സാർ പറഞ്ഞു, അറിയില്ല, എലക്ഷന്റെ അനുസരിച്ചിരിക്കും.
ഇലക്ഷന്റെ റിസൾട്ട് അനുസരിച്ചിരിക്കും അല്ലേ? ആ.
அதைத்தான் நான் ஆரம்பத்திலேருந்தே சொன்னேன். இந்த சினிமா நடிகர்கள்லாம் எப்படி வராங்கன்னா, வந்து நின்று சிஎம் ஆகணும், இல்லைன்னா விட்டுட்டு சினிமாவுக்கு போகணும். கமலஹாசன்லேருந்து இப்படி தான் ஆரம்பிக்குது. நாட்டுக்காக வரணும், எதிர்கட்சி தலைவராக இருந்து மக்கள் பிரச்சனைகளை பேசணும், சட்டசபையில் போய் அரசியல்வாதியாக தன்னுடைய அரசியல் கடமையை ஆற்றணும்னு எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு சினிமாக்காரங்களும் நினைக்கிறாங்களா? விஜய் அந்த கேட்டகரி வந்துட்டார்ல. அப்புறம் 2026 ஆட்சிக்கு வரலைன்னா கட்சியை கலைச்சிட்டு ஒரு திரும்பி நடிக்க போய் விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் விஜயிலிருந்து எல்லா சினிமாக்காரங்களுக்கும் சொல்கிறேன், சினிமா விட்டையா விட்டுட்டு அரசியலுக்கு வந்துரு. வெற்றியோ தோல்வியோ மக்கள் பணி, எதிர்கட்சியாக இருந்து போராட்டங்களை நடத்தி தவறுகளை சுட்டி காட்டி ஆளுங்கட்சிகளை அப்படி ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் மாற வேண்டும். சந்தர்ப்பவாதியாக எனக்கு வந்தால் சிஎம் இல்லைன்னா சினிமா அப்படின்னு பண்ணக்கூடாது. விஜயும் அந்த தவறை செய்கிறார். விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், விஜயை பாராட்டியே பேசணும்னு அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும் அப்படிங்கிறது விஜய்க்கு நாம் கொடுக்க விரும்பக்கூடிய செய்தி. அடுத்து வள்ளுவர் கோட்டம் கூட்டத்துக்கு போயிருக்காரு. யார்? நம்ம stalin. அவருக்கு திருக்குறளே தெரியல. அந்த வீடியோவை பாருங்க.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அதாவது முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். அதுவரை என்ன சொல்கிறாரு? முயற்சியின்மை இளமை புகுத்தி விடும். எப்போவுமே இளமையாக இருக்கணும்னு நினைக்கிறது, பழைய காலத்து மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால் வாயில் இளமை தான் வருது, இன்மை வரல. வள்ளுவருடைய திருக்குறளின் ஒரு வரி தெரியாத ஒரு முதலமைச்சர் திருவள்ளுவருக்காக கட்டப்பட்ட வள்ளுவர் கோட்டத்தை திறந்து வைப்பதற்கு தகுதி படைத்தவரா அப்படிங்கிறத நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க அப்பாவுக்கும் அப்படி தான், அவருக்கும் திருக்குறள் ஒன்றுமே தெரியாது. ஆனால் தப்பாக சொல்லலை, குறளோவியம்னு அவர் எழுதின புஸ்தகத்தை நீங்கள் போய் பாருங்கள். திருவள்ளுவருக்கு எத்தனையோ பேர் வந்து இது எழுதியிருக்காங்க, உரை எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின விஷயம்லாம் உண்மையான விஷயம், நேர்மையான கருத்துக்கள். இவர் குறளோவியம்னு சொல்லி என்னென்ன எழுதியிருக்காருன்னு பாருங்கள். அப்போவே திருக்குறளம்னாலே என்னன்னு தெரியாதவர் கருணாநிதி. எதுக்கு சொல்கிறேன்னா, அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால்னா அந்த ஜீனியஸ் அவர். அவர் தீர்க்கதரிசி. இன்னைக்கு வர ஆயிரக்கணக்கான வருடங்களாகியும் உலகம் முழுவதும் பல மொழிகளில் அது வந்து மொழிபெயர்க்கப்படுது. அப்போ எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி! இந்த தீர்க்கதரிசி அவர் எழுதின இதை போய் மாற்றுறான்.
அறத்துப்பாலாம் பொருட்பாலாம், அவர் காமத்துப்பாலில் இவர் இன்பத்துப்பாலாம். நீங்களே யோசிங்க, இன்பமும் காமமும் ஒன்றா? எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பவர் வந்து இவர் வள்ளல. அந்த இன்பம் அப்படிங்கிறது காமத்துக்கு சம்மந்தப்பட்டதா? இன்பமான இன்ப சுற்றுலாம்பாங்க. இன்பம்னா மகிழ்ச்சி, ஆனால் காமம் அப்படிங்கிறதுனா அது வேறு. வள்ளுவர் அந்த எழுதின காமத்துப்பாலை படிச்சிங்கன்னா அதில் இன்பம்னு இல்லை, காமத்து சம்பந்தமானதை தான் எழுதியிருப்பார். இந்த அடிப்படை விஷயம் காமத்திற்கும் இன்பத்திற்கும் வித்தியாசம் தெரியாத கருணாநிதி காமத்துப்பாலை எப்படி இன்பத்துப்பால்னு சொன்னாரோ அப்போவே புரிஞ்சது திருக்குறள் அவருக்கும் தெரியல. ஆனால் சொல்லுவார், 133 அடியில் சிலை வச்சேன். அது மொரார்ஜி தேசாய் தலைமையில் எம்ஜிஆர் ஆட்சியில் எம்ஜிஆர் தான் அடிக்கல் நாட்டினார், கருணாநிதி பண்ணுறார். ஆக இவங்க குடும்பத்துக்கே திருக்குறளுக்கு சம்மந்தம் இல்லை. இவர் வந்துக்கிட்டு முயற்சியின்மை இளமை புகுத்தி விடும்னு சொல்கிறாரு. அது பூரா வீடியோவில் பரவுது. இதெல்லாம் மற்ற மாநிலத்தில் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? என்னையா திருக்குறளே தெரியாத ஒரு முதலமைச்சர் போய் வள்ளுவர் கோட்டத்தை திறந்து வைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வருமா இல்லையா? இத்துடன் இன்றைய அரசியல்.